Hi friends, welcome to MM sarees. எனக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஆஃபர் பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம ஆஃபர் சாரீஸாக போட்டுட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாங்க இந்த வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஹனி கலந்த எல்லோ கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. டிஷ்யூ சாரி இது. சாரி நம்பர் 1 செம்ம சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு ரன்னிங்கில் வந்துட்டு பல்லு வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு செப்பரேட்டான ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ப்ளூ கலரில் ரொம்ப அழகான பேர்ல்ஸ் வச்சு பால்ஸ் வச்சு உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி இதெல்லாமே உங்களுக்கு stone jamki work, embroidery with jamki work வந்தது. உடம்பு ஃபுல்லாகவும் வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸோட ஃபுல் பார்ட்டும் இந்த மாதிரி வந்துடும். ஸ்லீவுக்கு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பேர்ல் ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் செப்பரேட்டான ஒரு ப்ளவுஸ் பீஸோட கொடுத்துட்றாங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 800 எபோவ் வரக்கூடிய சாரி தான். நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 399 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. Other ஸ்டேனா எக்ஸ்ட்ராவாகவும் பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்கு. அண்ட் வந்து உங்களுக்கு மல்டிபிள்ஸ் கிடையாது, சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சூப்பரான சாரீஸ் எல்லாமே சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பின்னி பட்டு பிங்க் கலரில் காப்பர் ஜரி, சாரி நம்பர் 2. பிங்க் கலரில் காப்பர் ஜரி உங்களுக்கு மைல்டாக தான் தெரியும், ஷோ ஆகும். இந்த சாரிக்கு உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸ் சாரி கலர்லேயே பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு சாரி, சாரி நம்பர் 2 பின்னி பட்டு. சாரி நம்பர் 3 பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பிங்க், செம்மையான ஒரு பிங்க்கில் எம்போஸ் டிசைன் வித்து பிங்க் ஜரியில் உங்களுக்கு சக்கரா டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. சாரோட ஃபுல் வியூ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். வாவ் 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 தான். எல்லா சாரியுமே செம்மையாக இருக்கும். மிஸ் பண்ண அண்ட் வந்து இந்த கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸும் கொடுத்துட்றாங்க. செம்ம நீட்டான ஒரு சாரி. 399க்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஒர்த்தபிள். Saree number 3. Saree number 4 ஒரு mustard with pink zari, pink colour. இது காப்பர் ஜரி, அது பிங்க் ஜரி. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிங்க் ஜரி ஒர்க்கில் செம்ம நீட்டாக இருக்குது பாருங்கள். பார்டர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. செம்மையான ஒரு சாரி. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. சாரி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சாரி நம்பர் 4 பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, செம்ம நீட்டாக இருக்குது. க்யூட்டான ஒரு கலெக்ஷன் தான் இது. Saree number 4. Saree number 5 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலந்த கிரே கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எம்போஸ் டிசைன் பாருங்கள், க்ளோஸ் வியூ காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு emboss design and pink zari ஒர்க்கில் வந்திருக்கு. Saree number 5.
பார்டரில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. பிங்க் கலரில் இருக்குது. செம்ம சூப்பரான ஒரு சாரீ. லாஸ்ட் டைம் இந்த சாரீ இந்த பேட்டர்னில் வேர் பண்ணி சாரி ரிசீவ் பண்ணவங்க எல்லாருமே சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 6 பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ஆரஞ்சு கலரில் பீகாக் டிசைன் போட்டிருக்குங்க. உருவம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உருவம் விரும்பாதவங்களாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இன்கேஸ் உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியல அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாக்கு பீகாக் டிசைன் போட்டிருக்கு. நானும் சொல்ல மறந்துருந்தேன்னா வீடியோவில் உருவம் இருக்கிறத பற்றி. ஸோ நீங்கள் வந்துட்டு உருவம் விரும்பாதவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி வாட்ஸ்அப்பில் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. சூப்பரான பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் செம்ம நீட்டான ஒரு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துட்றாங்க. வேறு லெவலில் இருக்குங்க சாரீ. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். பிளாக் வித் ஆரஞ்சு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு saree. Saree number 6. Saree number 7 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூ கலரில் எம்போஸ் டிசைன் உங்களுக்கு செம்ம நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டரோட பீகாக் டிசைன் வந்துடுது. டபுள் சைடுமே உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்துடுது. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க எம்போஸ் டிசைனில். அண்ட் ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லுவும் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கோல்டு ஜரி ஒர்க் தான். கோல்டு ஜரி ஒர்க் தான். சூப்பர்வாக இருக்குது, நீட்டாக இருக்குது சாரி. சாரியோட full view. Saree number 7. Saree number 8 பார்த்தீங்கன்னா மெரூன் வித் க்ரீன் கலர். இதுவும் சேம் அதே பேட்டர்ன் தான், எம்போஸ் டிசைன். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ். சாரியோட full view. Saree number 8. Saree number 9 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வாடாமல்லி பிங்க்கு, அதில் வந்து க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு உருவம் போட்டிருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டாஸ் எல்லாமே ஜரி தான். பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப நீட்டான ஒரு சாரீ. ஜஸ்ட் வந்துட்டு 399 only, shipping ஃப்ரீயோட. Saree number 9.
சாரி நம்பர் 10 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஆஷ், ப்ளூயிஷ் ஆஷ் மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் தான். காப்பர் ஜரி ஒர்க் அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு எம்போஸ் தான். அழகாக இருக்கும் உங்களுக்கு. ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு 850, 950க்கு மேலே வரக்கூடிய சாரீஸ் தான். பல்லு, ப்ளவுஸ். ஸோ இந்த ப்ரைஸுக்கு இது ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. Saree number 10. Saree number 11 பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பின்னி பட்டு தான். பிங்க் கலரில் காப்பர் ஜரி நம்ம யூஸ்வலாக சொல்கிறதான், அது அந்த அளவுக்கு ஷோ ஆகாது. அண்ட் இதில் வந்து உருவம் போட்டிருக்குங்க, பீகாக் டிசைன் போட்டிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாமே உங்களுக்கு ஜரி வீவிங் தான், உங்களுக்கு எம்போஸ்டு கிடையாது. அழகாக இருக்கும். இது வந்து பல்லு உங்களுக்கு சாரி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். குபேரப்பட்டு அல்லது பின்னி பட்டு, சூப்பரான ஒரு saree. Saree number 11. Saree number 12 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாரி தான். கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலர், ஒரு லைட் பிங்க்கும் அப்புறம் டார்க் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வந்துடுது. பாடி ஃபுல்லாக emboss design and total contrast கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடுதுங்க. செம்ம மாசான ஒரு சாரீஸ் தாங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் சின்னதாக அழகாக ப்ளீட்ஸ் வச்சு வேர் பண்ணிங்கன்னா செம்மையாக இருப்பீங்க. Super colour combination. Saree next பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் 13 சூப்பரான ஒரு மெஹந்தி கலரில் உங்களுக்கு வந்துட்டு காப்பர் ஜரி பார்டர் வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குது. அண்ட் பீகாக் டிசைன் இதில் இருக்குங்க. பார்டரில் வந்து பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மெஹந்தி கலர் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இதுதான். கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது, ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இதுதான் காப்பர் ஜரிலாம் பார்த்தீங்கன்னா தக தக தகதன்னு இருக்கும் உங்களுக்கு. அழகாக இருக்குது சாரியோட ஃபுல் வியூ. அண்ட் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு டோட்டல் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. போத் சைடுமே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துட்றாங்க. செம்ம நீட்டாக இருக்குது சாரியோட ஃபுல் வியூ. அண்ட் இந்த மாதிரி பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் 399 கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சாரி நம்பர் 13. 14 ஒரு குபேரப்பட்டு தான். சூப்பரான ஒரு saree, pink saree, baby pink saree. Zari பார்த்தீங்கன்னா உங்களுக்கு copper zari and silver zari blue கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. போத் சைடுமே இந்த மாதிரி வந்துடுது. சூப்பராக இருக்குது சாரி. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸ் பியூட்டிஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 399 only shipping ஃப்ரீயோட. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 14 14, sorry, saree number 14, just 399. Next அதே பேட்டர்னில் உங்களுக்கு அழகான மஸ்டர்ட் எல்லோவில் காப்பர் ஜரி சூப்பர்வாக இருக்குது. சாரி நம்பர் 15 சேம் அதே மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு. 3 டபுள். இதெல்லாம் 1500 ரேஞ்ச் உள்ள சாரி தாங்க. உங்களுக்கு 399 ரூபாய்க்கு ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு காப்பர் ஜரியில் சூப்பரான பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குங்க. Saree number 15, saree number 15. Saree number 16 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சீ ப்ளூவில் ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். டார்க் ப்ளூவில் உங்களுக்கு பிங்க் ஜரியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம நீட்டாக இருக்குது சாரீ. கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த சாரீக்கு உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பல்லு, நேவி ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷன் எப்போவுமே டாப் டக்கர் தான். Saree number 16. Saree number 17 பார்த்தீங்கன்னா பின்னிப்பட்டு சில்க் தான் இது. சில்வர் ஜரியில் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. Sorry, blue colour border, pink கலரில் உங்களுக்கு சாரீ வந்துடுது. அண்ட் இது வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உருவம் இருக்குங்க. இது வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. 399 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. மிஸ் பண்ணவங்க புக் பண்ணிக்கோங்க. குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்குது எல்லாமே. 17, saree number 17. 18 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு க்ரீன், சூப்பரான ஒரு க்ரீனில் சில்வர் ஜரி தான், ஒயிட் கலரில் பார்டர் வந்துடுது. இதில் உருவம் இருக்குங்க, இமேஜினரி உருவம் இருக்குது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. ஒயிட் கலரில் பல்லுவும் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிரைட் க்ரீன் கலர் தான், செம்மையாக இருக்கும். சூப்பரான ஒரு colour. Saree number 18. Saree number 19 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் வித் ஒரு மாதிரி pinkish red copper zari peacock design இதுலேயும் போட்டிருக்கோம். உங்களுக்கு மேங்கோ புட்டாஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குது சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் இது. இந்த சாரீக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துறாங்க. இது வந்து ப்ளவுஸ், சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா செம்ம மாஸ் கலெக்ஷன் தான். பியூட்டிஃபுல்லான ஒரு saree. 19, saree number 19 சூப்பர்வாக இருக்குது.
Saree number 20 ash with pink colour. பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் ஜரியில் செம்ம மாசாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ப்ரீமியம் மெட்டீரியல் தான், குவாலிட்டி உள்ள சாரீஸ் தான். சாரி நம்பர் 20 ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. 21 வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு பின்னி பட்டு. ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர். சாரி ஃபுல்லாக ஹெவி ஜரி. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு மீனாக்காரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. பிங்க் அண்ட் ப்ளூ வேறு லெவலில் இருக்குங்க. பியூட்டிஃபுல் சாரிங்க. Saree number 21. 22 பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு மெரூன் வித்து ராமா கலர் சூப்பர்வாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு சாரி ஃபுல்லாக மீனாக்காரி ஒர்க் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. மீனாக்காரி ஒர்க்கோட ரொம்ப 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 அழகாக இருக்குங்க saree. Saree number 22. Saree number 23 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு அக்வா க்ரீன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத நேராக பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இந்த சாரீக்கு உங்களுக்கு white zari, silver zari, contrast colour பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பட் இந்த கலர் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ லைட் கலராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் கொஞ்சம் டார்க் ஷேடு தான். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருங்க. சாரீ நம்பர் 23. இதுக்கு வந்து செப்பரேட்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பிங்க் ஜரியில், சாரி ஒயிட் டிஷ்யூவில் உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Saree number 23. 24 பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் வித் ப்ளூ கலரில் எம்போஸ் டிசைன் வித் பிங்க் ஜரியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னே உங்களுக்கு வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஈஸி டு வேர் தான். மடிப்புலாம் ரொம்ப அழகாக வரும். பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. சாரி நம்பர் 24 சூப்பரான ஒரு சாரிங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 25 சூப்பராக இருக்குங்க. காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலர், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன், செம சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த ஜரி பார்டர்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு 650க்கு மேலே வரக்கூடிய சாரீ தான். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியலுமே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் சேம் ஒரே மாதிரி வந்துடும், ப்ளூ கலரில். 25 சாரி நம்பர் 25. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 25, 26 சேம் உங்களுக்கு அழகான க்ரீனுங்க. சூப்பரான க்ரீனில் காப்பர் ஜரி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஃப்ளோரல் டிசைனில் குட்டி குட்டி அழகாக. இதை டேரக்ட் வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துட்றாங்க. 26 ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைன். இந்த சாரிக்கு வரக்கூடிய இது வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு சாரி கலர்லேயும் வரும், பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ளவுஸ் அண்ட் 399க்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஒர்த்தபிளுங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரீ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல எம்போஸ் டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போது சாரீ நம்பர் 27 பியூட்டிஃபுல்லாக ஒரு ப்ரைடல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். பிங்க் அண்ட் ப்ளூ கலர் செம்மையாக இருக்குது. சாரீ ஃபுல்லாக ஹெவி ஒர்க் தான் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளூ கலர் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது இந்த சாரீக்கு. செம்ம மாசான ஒரு சாரீ தான். பல்லு நல்ல ரிச் ரிச் பல்லு அண்ட் ப்ளவுஸ் இருக்குது. 399 ரூபாய்க்கு உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸ் எல்லாமே செம்ம நீட்டாக கொடுத்துட்ருக்கோம். 27 சாரி நம்பர் 27. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு பேரட் க்ரீனுங்க. 28 நல்ல எம்போஸ் டிசைன். பார்டர் வந்துட்டு பீகாக்கில் உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துட்டாங்க. சின்னதாக அழகாக இருக்குது. அண்ட் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பிங்க் கலரில் பியூட்டிஃபுல்லான பிங்க்கில் ப்ளவுஸ். இது வந்து ஜாலர் ஒர்க் போட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி நாட் போட்டுக்கிற கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிச் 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 பல்லுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு, ரொம்ப ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரி ஓப்பன் பண்ணோம்னா இந்த மடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. Beautiful collection. Saree number 28. Next பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் 29 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் லாவெண்டர் ஷேடில் உங்களுக்கு copper zari work, full and full emboss design வேறு சூப்பராக இருக்குது. அண்ட் ஜரி பார்டர் தான் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது, காப்பர் ஜரி. இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வாவ் செம்ம மாசான பல்லு. இது வந்து பல்லு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. சாரிக்கும் ப்ளவுஸுக்கும் பாருங்கள். ஆனால் சூப்பர்வாக இருக்கும், ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்ட் வந்து சூப்பர்வாக இருக்கும். Just 399 only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். Super super collection. Saree number 29.
சாரிங்க, சாரி நம்பர் 29 மாற்றி சொல்லிட்டேன், 26ன்னு 29. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 30. அழகான அக்வா க்ரீனில் சூப்பராக இருக்குங்க. இது நல்ல ஒரு சாஃப்ட்டு எம்போஸ் டிசைன், பார்டர் சூப்பராக இருக்குது. 30. போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருவாங்க. இதுக்கு வரக்கூடிய அழகான கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸும் பல்லும் சேமாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். ஃப்ளோரல் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறும், கலர் வந்து ஒரே மாதிரி இருக்கும். பட் சாரி கலர் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக நீங்கள் டைரக்ட் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாரி நம்பர் 30 சிம்பிளாக இருக்கும், பட் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகான நீட்டான ஒரு சாரி கலெக்ஷன் தான் இது. வந்து சாரி நம்பர் என்னது? 30. Saree number 30. Saree number 31. அழகான ஒரு ப்ளூ, லைட்டான ஒரு ப்ளூ, சூப்பரான ஆஷ் கலந்த ப்ளூ மாதிரி இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. போத் சைடுமே உங்களுக்கு காப்பர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப அழகான பல்லு. இது வந்து உங்களுக்கு பல்லு, சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் பல்லு. இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு. அழகான சாரிங்க, சூப்பராக இருக்குங்க. 31ங்க, சாரி நம்பர் 31. 32 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெஹந்தி கலரில் சூப்பராக இருக்குது. அண்ட் போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரி பார்டர் கொடுத்துட்றாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க சாரியில். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்டாக இருக்குது, மெட்டீரியலுமே உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். And saree material and quality பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்டர் பாருங்கள், இந்த ஜரி பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கிட்டாலும் ஓகே, அல்லது சாரி கலர்லேயே நீங்கள் போட்டாலும் ஓகே. 32. 33 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, ஒரு வாடாமல்லி பிங்க்கில் சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன். இது எல்லாமே ஜரி வீவிங் தான் உங்களுக்கு. டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி க்ரீன் கலரில் பார்டர் வந்துடுது. பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. பீகாக் கலரில் டிசைன் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, சூப்பரான பல்லு வந்துடுது. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளைனாக கொடுத்துருவாங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக வரும் சாரியில், ஆனால் வந்து இது வந்து ஸ்லீவுக்கு வந்துடும் உங்களுக்கு பார்டர். சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஹெவி ரேஞ்ச் உள்ள சாரி கலெக்ஷன் தான். Saree number 33.
33 சேம் அதே மெட்டீரியலில் சாரி நம்பர் 34 அழகான டிஷ்யூ பட்டன் மாதிரியே வந்துடும் உங்களுக்கு க்ரீன் கலரில். சேம் அதே மெட்டீரியல் தான் உங்களுக்கு. பார்டர் பார்த்துக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா அழகாக தக தகதனுக்கு டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி சைஸில் பார்டர் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த சாரிக்கு சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. இது வந்து ப்ளவுஸ் செம்ம மாசாக இருக்கும். 34 saree number 34. 35 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான green with maroon colour. Same அதே மெட்டீரியல். அழகான இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போட்டிருப்பாங்க. போத் சைடுமே இந்த மாதிரி சூப்பர்வாக இருக்குது சாரி. அண்ட் இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, இது வந்து ப்ளவுஸ். சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. Saree number 35. 36 பார்த்தீங்கன்னா க்ரீன் பின்னி பட்டு க்ரீன் வித் ப்ளூ கலரில் செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி ஒர்க்கு தான் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் இதில் வந்துட்டு ரொம்ப அழகான பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது வந்து பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருவாங்க. நீட்டான ஒரு சாரி 399க்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஒர்த்தபிள். சாரியோட ஃபுல் வியூ டாப்பில் வந்துட்டு ப்ளைனாக வந்துடும். 36. 37 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு இளம்பிள்ளை பட்டு சாரி, காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. 37 பார்த்தீங்கன்னா அழகான மேங்கோ டிசைனில் ரொம்ப அழகான பார்டர் கொடுத்துறாங்க காப்பர் ஜரியில். இது ஃபுல்லாக எம்போஸ் டிசைன். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது என்ன கலர் சொல்கிறது, ஒரு பர்பிள் கலர் அண்ட் இல்லை ஒரு மாதிரி ப்ளூ கலர் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பிங்க் கலரில் பல்லு. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. சாரி ஓட ஃபுல் வியூ பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு கலர், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ரொம்ப சூப்பராக, வாவ், செம்ம மாசாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க. 37 saree number 37, beautiful collection. 38 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராமா green. Full and full உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடும். சில்வரும் கோல்டும் கலந்து வந்துடும். ஜரி லைன்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் கலெக்ஷன். இதில் வந்துட்டு ஒரு ஒர்க்கு பார்டர் பல்லு பார்த்தீங்கன்னா மீனாக்காரி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கொல்ல மாசாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஹெவி ஒர்க்கு தான் பல்லு. ஆனால் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி அழகான ஒரு லாவெண்டர் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. புட்டாஸ் டிசைன்ஸோடு வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரி. ஓப்பன் வியூ காமிச்சிடலாம் பாருங்கள். பல்லு சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய கலெக்ஷன் இதில் போயிடுச்சு. பல்லு ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ஃபோல்டிங் கரெக்டாக வர மாட்டேங்குது. சாரி நம்பர் வந்தீங்கன்னா இதில் வந்துட்டு 38ங்க. 39 பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு மாதிரி கிரே கலர். பிளாக்காக இருந்தாலும் ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. பட் பிளாக் கிடையாது, கிரே தான். பட் பிளாக் ஆஃபர் ப்ரைஸில் போகிறதெல்லாம் நம்ம ரிட்டன் எடுத்துக்கிறதுல பிளாக்காக இருந்தாலும் ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சில்வர் ஜரியில் உங்களுக்கு தக தகதன்னு இருக்குது. இமேஜினரி உருவமும் இருக்குது உங்களுக்கு. பீகாக் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் வாவ், சூப்பரான ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட், டோட்டல் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது. செம்ம நீட்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தான். சாரீ நல்லா தக தகதன்னு ஜொலிக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரீ நம்பர் 39, பியூட்டிஃபுல்லான கலர் அண்ட் பார்டர் ஜரி எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது சாரீ நம்பர் 40, ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் லுக் உள்ள கலர் கான்ட்ராஸ்ட் உள்ள சாரீ தான் இது. Yellow with green colour, mustard yellow with green colour contrast colour ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது இந்த சாரிக்கும். சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்னால் அது இதுதாங்க. சூப்பரான ஒரு சாரீ, தக தக தகன்னு இருக்குங்க. எல்லா சாரியுமே செம்ம சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends.